ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. சங்க இலக்கியம் தமிழ் நூல்களை பற்றி பார்க்கலாம். கிமு 500லேருந்து கிபி 200 வரையில் எழுதப்பட்ட நூலில் சங்க இலக்கியம்னு சொல்கிறோம். அதில் காதல் அன்பை பின்பற்றியது அகம் நூல் என்றும், மன்னனுடைய போர் வீரம் கொடை புலவர்களை பற்றி சொல்வது புறநூல்கள் என்றும் சொல்கிறோம். இந்த சங்க இலக்கியம்னு சொன்னால் 8 தொகை ப்ளஸ் 10 பாட்டு. 8 தொகை 8 நூல், 10 பாட்டு 10, 18, பதினெண் மேற்கணக்கு நூல்னு சொல்லுவோம். அதையே முதல்ல இந்த சங்க இலக்கியங்களில் முதல் பிரிவு 8 தொகையை பார்க்கலாம். 8 தொகைனா 8 நூல்கள் மொத்தம். அதில் அகத்தை பற்றி சொல்கிறது 5 நூல்கள், புறத்தை பற்றி சொல்கிறது 2, அகமும் புறமும் சேர்ந்த மாதிரி சொன்ன பாடல் 1. முதல்ல இந்த 8 தொகை நூல்கள் பேரை பார்க்கலாம் பாருங்கள். அகத்தை பற்றி சொல்லக்கூடியது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்கூறு, கலித்தொகை, அகநானூறு. மறுபடியும் பாருங்கள், அகத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் என்னது? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்கூறு, கலித்தொகை, அகநானூறு, 8 தொகை நூல். புறத்தை பற்றி கூறுதுன்னா பதிற்று பத்தும் புறநானூறும். அகமும் புறமும் சேர்ந்த மாதிரி கூடக்கூடியது 8 தொகை நூல் ஒன்றே ஒன்று இது பரிபாடல். அதுக்கு அடுத்தது பாருங்கள் பத்துப்பாட்டு. பத்து பாட்டுல அகத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து 4, புறத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து 6. அகத்தை பற்றி சொல்லுது பாருங்கள், குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநாள் வாடை. குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநாள் வாடை. புறத்தை பற்றி பாருங்கள், திருமுருகாற்றுப்படை, பெருநாரற்றுப்படை, சிறுபானூற்றுப்படை, பெரும்பானூற்றுப்படை, மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை அல்லது அடுத்தது மதுரை காஞ்சி. புறத்தை பற்றி சொல்லிட்டு பாருங்கள், திருமுருகாற்றுப்படை, பொருநாரற்றுப்படை, சிறுபானூற்றுப்படை, பெரும்பானூற்றுப்படை, மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை, மதுரை காஞ்சி அப்படின்னு மொத்தம் இந்த சங்க இலக்கிய நூல்கள் சொல்லப்படுகிறது. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப்பு, டிஎன் செட்டு அனைத்து காம்படிட்டிவ் தமிழ் சம்பந்தமான எக்ஸாமுக்கு வரக்கூடியதுங்க. பிடித்திருந்தால் லைக்காவது பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.